பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அதிமுக இடையேயான அரசியல் உறவுகள் மீண்டும் சூடுபிடிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இரு கட்சிகளின் கூட்டணி முறிவு பல அரசியல் பரபரப்புகளை உருவாக்கிய நிலையில், தற்போது மீண்டும் கூட்டணிக்கான வாய்ப்புகள் குறித்து ஆர்வமான விவாதங்கள் நடக்கின்றன. அண்ணாமலையின் மாறுபட்ட அணுகுமுறை. அண்ணாமலை அண்மையில் அதிமுக ஐடி விங் நடத்திய போராட்டத்தை பாராட்டியிருந்தார். லண்டன் பயணத்திற்குப் பிறகு அவர் அதிமுக மீது சாட்டும் விமர்சனங்கள் குறைந்துள்ளன. தலைமை முடிவு தான் இறுதி என அவரது கருத்து பாஜக தலைமை அதிமுகவுடன் மீண்டும் இணைவதற்கான திறந்த மனநிலையை காட்டுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக பாஜக மற்றும் அதிமுக மீண்டும் இணையும் வாய்ப்புகள் குறித்து பேச்சு சுழலுகிறது. பாஜக தலைமை, குறிப்பாக அமித் ஷா மற்றும் பிரதமர் மோடி, அதிமுகவுடன் உறவை மீண்டும் கட்டமைக்க ஆர்வமாக உள்ளனர். கூட்டணி முறிவின் பின்னணி அதிமுகவின் முடிவுகள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் அதிமுக பாஜகவுடன் இணைந்திருப்பது உகந்ததல்ல என முடிவு செய்தது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சில கருத்துக்கள் மற்றும் செயல்பாடுகள் அதிமுகவிற்கு மறுப்பு ஏற்படுத்தின. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுக்கு பாஜக சார்பில் வழங்கப்பட்ட ஆதரவு அதிமுகவில் உட்கட்டமைப்பு பிரச்சினைகளை உருவாக்கியது. என் மண் என் மக்கள் பயணத்தின் போது அண்ணாமலை சில சர்ச்சை கருத்துக்களை முன்வைத்தது. இது இரு கட்சிகளின் உறவை மேலும் மோசமாக்கியது. பாஜக தலைமை மற்றும் மாநில தலைவர் இடையே உள்ள கருத்து முரண்பாடுகள் கூட்டணிக்கான ஒற்றுமையை பாதித்தன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் முக்கியத்துவம். கூட்டணி அமையுமா? கூட்டணியால் அதிமுகவிற்கு பாஜகவின் அடிமட்ட வாக்குகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தமிழகத்தில் திமுகவுக்கு வலுவான போட்டியாளராக திகழ முயற்சி செய்கிறது. தனித்துப் போட்டியிட்டால் என்ன? இரு கட்சிகளும் தனித்துப் போட்டியிட்டால் வாக்கு பங்குபிரிவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் திமுக அதிக நன்மைகளை அடையலாம். குறிப்பாக சிறுபான்மையினரும் நடுநிலை குழுக்களும் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராக திமுகவுக்கு செல்வார்கள். கூட்டணி அமையாததின் விளைவுகள். பாஜகவின் ஆதரவில்லாமல் தனித்து நிற்கும் அதிமுக சில முக்கியமான வாக்குச் சரிவுகளை இழக்கக்கூடும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் திமுகவின் வலுவான கட்டமைப்பை எதிர்கொள்வது கடினமாகும். பாஜக தனியாக நீண்டகால அரசியல் வளர்ச்சி நோக்கில் செயல்படலாம். தமிழகத்தில் உள்ள சிவில் சமூகங்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்களை தங்கள் பக்கம் கொண்டுவர புது நடவடிக்கைகளை கையாண்டு செயல்பட வேண்டியிருக்கிறது. அமித் ஷா பாஜக அதிமுக கூட்டணி கைவிடப்படவில்லை என சில நிகழ்வுகளில் தெரிவித்திருந்தார். கூட்டணி அமைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் ஆய்வு செய்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படலாம். தமிழக அரசியலில் பாஜகவின் அடுத்தகட்ட நடவடிக்கைகளில் பிரதமர் மோடியின் அனுமதி முக்கியமானதாக இருக்கும். அதிமுக தலைமை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, கட்சியின் தன்னிறைவையும் மக்களிடம் உள்ள நம்பிக்கையையும் உறுதி செய்ய அதிக கவனம் செலுத்துகிறார். பாஜக மற்றும் அதிமுக இடையே மீண்டும் கூட்டணி ஏற்படுவது இரு கட்சிகளுக்கும் பலன்தரும் சூழ்நிலையை உருவாக்கும்.
அதிமுக பாஜகவுடன் இணைவதன் மூலம் வலுவான கூட்டணி உருவாக்கி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற முயற்சி செய்யலாம். பாஜக அதிமுகவின் துணையுடன் தமிழகத்தில் தங்கள் செறிவை அதிகரிக்க முடியும். இதில் முக்கியம், இவ்விரு கட்சிகளும் தங்களது முந்தைய பிழைகளை மதிப்பீடு செய்து தங்களை வலுப்படுத்துவது மிக அவசியம். தமிழக அரசியலில் புதிய கூட்டணி அமைந்தால் அது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.